ஓம் ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். ஆரியம் தமிழோடிசையானவன் கூறிய குணத்தால் கூறி நின்றவன் காரிகை உடையான் கடம்பந்தூரை சீரியல் பத்தரு சென்றடை மின்களே. பண்ணின் இன்மொழி கேட்கும் பரமனை வண்ணனன் மலரான் பல தேவரும் கண்ணனும் அறியான் கடம்பந்தூரை நன்னனம் வினை ஆகின நாசமே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய உமையொருபாகனுடைய தன்னருளாலும் குருவருளாலும் நமது Shaivam dot O R G அமைப்பின் மூலமாக தொடர்ந்து எம்பெருமானுடைய தன்னருளை எடுத்து எம்பும் நூல்களினுடைய சொற்பொழிவு மற்றும் பல்வேறு விதமான ஞான பூஜைகளை செய்து சைவ சமய அன்பர்களுக்கெல்லாம் அனுதினமும் ஞான பிரசாதத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் Shaivam dot O R G அமைப்பினர். அந்த வகையிலே நாம் தொடர்ந்து எம்பெருமானுடைய ஸ்தலங்களிலே, வெவ்வேறு ஆலயங்களிலே, திருத்தலங்களிலே விளங்கக்கூடிய தீர்த்தங்களினுடைய சிறப்பு முதலானவைகளை எல்லாம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே என்ற தலைப்பிலே தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இந்த தீர்த்தத்தின் வடிவமாகவே பெருமான் விளங்குகின்றார் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால்தான் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையாய் தொடங்கினோர்க்கு வாய் சொல்ல சத்குருவும் வாய்த்திடுமே பராபரமே என்பது தாயுமான சுவாமிகளுடைய வாக்காக விளங்குகிறது. அது மட்டுமல்லாது நமது சைவ சமயத்தினுடைய ஞானம் என்பதற்கு இந்த தீர்த்தங்கள் மற்றும் தீர்த்த கரைகள் மிகவும் முக்கியமான அமைப்பாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக சொல்லுவார்கள், ஒரு நாகரிகம் வளர வேண்டும் என்றால் அது நதிக்கரைகளிலே அந்த நாகரிகம் வளரும் என்பது சொல்லுவார்கள். அதையெல்லாம் நாம் வரலாறுகளிலே பல்வேறு விதமாக படித்திருக்கின்றோம். சிந்து சமவெளி நாகரிகம் என்று படிக்கின்றோம்.
அதுபோல வெவ்வேறு நதிகளினுடைய கரைகளிலே இந்த நாகரிகம் முதலானவைகள் எல்லாம் வளர்ச்சி அடையும் என்று வரலாறு சொல்வதை போல, ஞானம் எங்கே பிறக்கும் என்றால் அது இந்த தீர்த்த கரையிலே கூட இந்த ஞானம் பிறக்கும் என்பது சைவ சமயத்தினுடைய அமைப்பாக விளங்குகிறது. நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோமேயானால் நமது சமயாச்சாரியர்களிலே முதல்வராக விளங்கக்கூடியவர் ஞானசம்பந்த பெருமான். இந்த ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய தந்தையாராகிய சிவபாத ஹிருதயரோடு சீர்காழி தலத்திலே இருக்கக்கூடிய அந்த பிரம்ம தீர்த்தத்திலே காலை பொழுதிலே ஸ்நானத்திற்காக செல்லுகின்றார். அங்கே சிவபாத ஹிருதயரானவர் அந்த தீர்த்தத்திலே மூழ்கி அகமர்ஷண மந்திரம் என்று சொல்லக்கூடிய வேத மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருக்கையிலே அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் அழுகின்றார். அப்பொழுது எம்பெருமான் ஆனவர் வெள்ளை விடைமேலே அம்பிகையோடு எழுந்தருளி ஞானசம்பந்த பெருமானுக்கு அம்பிகையினுடைய அந்த திருமுலைப்பாலை பொற்கிண்ணத்திலே அளித்து அந்த ஞானத்தை அருளி செய்கின்றார். ஆக அந்த பிரம்ம தீர்த்த கரையிலே சீர்காழி பதியிலே ஞானசம்பந்த பெருமான் அந்த ஞானத்தை பெற்றார். அம்பிகையினுடைய ஞானப்பாலை அருந்திய பெருமானுடைய அந்த சிறப்பினாலே நமக்கு தேவாரங்கள் எல்லாம், ஞானசம்பந்த பெருமானுடைய திருக்கடை காப்பு தேவாரங்கள் எல்லாம் நாம் நாம் கிடைக்க பெற்றிருக்கின்றோம். ஆக இந்த ஞான நூல்கள் கிடைப்பதற்கு அந்த சீர்காழி தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்த கரை ஒரு இடமாக இருந்திருக்கின்றது. அதே போல சந்தான ஆச்சாரியர்களிலே முதல்வராக விளங்கக்கூடியவர் மெய்கண்ட தேவர். அவர் தன்னுடைய தந்தையார் அச்சுத களப்பாளருக்கு பல காலமும் மக்கட்பேறு இல்லாமல் இருக்க தன்னுடைய குருவாக விளங்கக்கூடிய திருத்துறையூர் சகலாகம பண்டிதராக விளங்கும் அருணந்தி சிவாச்சாரியார் இடத்திலே சென்று அணுக, அருணந்தி சிவாச்சாரியார் சுவாமிகள் ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த திருக்கடை காப்பு நூலிலே அந்த கயிறு சாற்றி பார்த்தல், அதாவது பெருமானுடைய அந்த பதிகங்களுக்கு இடையிலே நான் தாம் மனதிலே சங்கல்பம் செய்த ஒரு விஷயத்தை மனதிலே பெருமானிடத்திலே பிரார்த்தனையாக வைத்து அந்த கயிறை அந்த சுவடிக்கு நடுவே விடுவார்கள். அப்பொழுது விடும் பொழுது நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த சங்கல்பத்திற்கான விடை அதிலே வரக்கூடிய பதிவமாக அமையும் என்பது அந்த கயிறு சாற்றி பார்த்தல் என்று சொல்லக்கூடிய முறையாக இருக்கிறது. அவ்வாறு அச்சுத களப்பாளருக்கு பல காலம் அந்த மக்கட்செல்வம் இல்லாமல் இருப்பதற்கு அருணந்தி சிவாச்சாரிய சுவாமிகள் கயிறு சாற்றி குருவாக இருக்கக்கூடியவர். அவர் கயிறு சாற்றி பார்க்கும் பொழுது அந்த திருவெண்காட்டினுடைய பதிகமானது அங்கே வருகிறது. அதிலே வெண்காட்டு முக்குள நீர் என்று அந்த வரியை எடுத்து அதன் மூலமாக திருவெண்காட்டிற்கு சென்று அச்சுத களப்பாளரும் அவருடைய மனைவியும் அந்த குருவினுடைய உபதேசத்தின் வண்ணமாக திருவெண்காட்டிலே சென்று பலகாலம் தங்கி அங்கே இருக்கக்கூடிய மூன்று குளங்கள், சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, அக்னி புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று தீர்த்தங்களிலே அனுதினமும் ஸ்நானம் செய்து அங்கே ஸ்வேதாரண்யேஸ்வர பெருமானாக விளங்கக்கூடிய சுவாமியை தரிசித்து அதனுடைய பயனாக, அந்த சிவபுண்ணியத்தின் பயனாக அச்சுத களப்பாளரினுடைய மனைவியானவர் மணிவயிறு வாய்க்க பெற்று அவருடைய திருமகனாராக திருவெண்காடர் என்று சொல்லக்கூடிய மெய்கண்ட தேவரானவர் தோன்றுகிறார். ஆக இரண்டு வயதிலே அவர் சிவஞான பக்குவத்தை அடையும் பொழுது பரஞ்சோதி முனிவர் வான் வான்வழியிலே செல்லும் பொழுது இந்த குழந்தையினுடைய அந்த பக்குவ நிலையை அறிந்து மேலான ஞானமாகிய சிவஞான போதத்தை அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக தமிழ் மொழியிலே அனைவரும் இந்த தமிழ் பேசும் நாட்டிலே விளங்கக்கூடிய அனைவரும் அந்த பயனை பெறும் வண்ணமாக அந்த சிவஞான போதத்தை தமிழிலே மெய்கண்ட தேவரானவர் அருளி செய்கின்றார். ஆக இந்த ஞானம் பெறுவதற்கு இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்பு என்பது இன்றியமையாததாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ளுகின்றோம். அது மட்டுமல்லாது திருவிளையாடல் புராணத்திலே வரும் பொழுது சங்க தமிழ் நூல்களை எல்லாம் அந்த மதுரையிலே விளங்கக்கூடிய முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், இந்த சங்கத்திலே இருக்கக்கூடிய சங்கத்திற்கு தலைவராக இருந்தவர் சிவபரம்பொருளாக இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான். அடுத்ததாக குன்றம் எறிந்த குமரனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்கே அடுத்த நிலையிலும், அகத்தியர் பெருமான் அங்கே அடுத்த நிலையிலும் இருந்து அந்த தமிழ் சங்கத்தை வளர்த்து, அந்த தமிழ் சங்கம் எங்கே இருந்தது என்றால் அந்த பொற்றாமரை குளத்தினுடைய கரையிலே அந்த தமிழ் சங்கமானது விளங்கியது என்று சொல்லுவார்கள். ஆக அந்த ஞான நூல்கள் எல்லாம் அங்கே அந்த தீர்த்த கரையிலே வெளிப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது தில்லை சிதம்பரத்திலே ஆயிரங்கால் மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த ராஜசபை அது எங்கே அமைந்திருக்கிறது என்றால் அந்த சிவகங்கை என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்த கரையிலே அமைந்திருக்கின்றது. அந்த தீர்த்த கரையிலேதான் சேக்கிழார் பெருமான் அனபாய சோழ சக்கரவர்த்தியினுடைய விருப்பத்திற்கிணங்க அந்த பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் மாக்கதை என்ற நாயன்மார்களினுடைய வரலாற்றை எல்லாம் அங்கிருந்துதான் அரங்கேற்றம் செய்து அருளுகின்றார். அதன் மூலமாக இந்த ஞானமானது நமக்கெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாமே இந்த தீர்த்த கரையிலேதான் சிறப்பாக கிடைத்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டு இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்பை நாம் அறிய வேண்டும். முன்னமே பார்த்தோம், மூர்த்தி சிறப்பு, தல சிறப்பு, தீர்த்த சிறப்பு. இதிலே மூர்த்தி சிறப்பு என்று பார்த்தோமேயானால் சிவபரம்பொருள் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் வெவ்வேறு விதமான லிங்க வடிவமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். ஆகமங்கள் சொல்லும் பொழுது ஸ்வயம்புலிங்கம், தெய்வீக லிங்கம், திவ்யலிங்கம், ஆர்ஷலிங்கம், ஆசுரலிங்கம், மானுஷலிங்கம், பானலிங்கம் என்றெல்லாம் இந்த லிங்க வடி வடிவங்கள் வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகிறது. ஸ்வயம்பு ஸ்வயமுத்பன்னம், தானாக தோன்றி இருக்கக்கூடிய லிங்கங்கள் எல்லாம் சுயம்பு லிங்கம் என்று சொல்லப்படுகின்றன. அவ்வாறு சுயம்புவமாக தோன்றிய லிங்கங்கள் மிகவும் சிறப்பு பெற்றன. அது மட்டுமல்லாது அம்பிகையினாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் எல்லாம் தெய்வீக லிங்கங்கள், தேவியாலே பூஜிக்கப்பட்டதனாலே தெய்வீக லிங்கம் என்று சொல்லப்படுகின்றது. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், அக்னி, யமன், நிருதி முதலான இந்த தேவர்களாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் எல்லாம் திவ்ய லிங்கங்கள் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு ஸ்தலங்களிலே மகாவிஷ்ணுவாலே ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கங்கள் இருக்கின்றன. பிரம்மாவினாலே ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கங்கள் பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரில் எல்லாம் இருக்கின்றன. அம்பிகை பூஜித்த லிங்கங்கள் என்பது திருவானைக்காவல் முதலான இடங்களிலே அம்பிகை அங்கே பூஜித்து இருக்கின்றார். இவ்வாறு தேவர்களாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் திவ்ய லிங்கம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ரிஷிகள் முனிவர்களாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் எல்லாம் ஆர்ஷலிங்கம் என்று சொல்லுவார். அகஸ்தீஸ்வரர், புலஸ்தீஸ்வரர், வசிஷ்டேஸ்வரர் என்றெல்லாம் ஆலயங்களிலே அந்த ரிஷி முனிவர்களினுடைய பெயராலே அந்த லிங்கமானது விளங்குகின்றன. அவ்வாறு விளங்கக்கூடிய லிங்கங்கள் எல்லாம் ஆர்ஷலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மனுஷர்களாலே, மனிதர்களாலே, ராஜாக்களாலே, மன்னர்களாலே முதலானோர்களாலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்கங்கள் மானுஷ லிங்கங்கள் என்று சொல்லப்படுகின்றன. ராஜராஜ சோழனாலே ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தஞ்சை பெருவுடையார் ஆலயத்திலே விளங்கக்கூடிய பெருமான், ராஜேந்திர சோழ சக்கரவர்த்தியினாலே கங்கை கொண்ட சோழேச்சரத்திலே இருக்கக்கூடிய பெருமான், இவர்கள் எல்லாம் மானுஷலிங்கம் என்ற நிலையிலே வருகின்றனர். இது மட்டுமல்லாது பல ஸ்தலங்களிலே அசுரர்களாலே பூஜிக்கப்பட்ட, ஸ்தாபிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் எல்லாம் ஆசுரலிங்கம் என்று சொல்லப்படுகின்றன. திரு ஓணக்காந்தன் தளியிலே விளங்கக்கூடிய பெருமானானவர் ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர் என்று இந்த ஓணன் காந்தன் என்று சொல்லக்கூடிய அசுரர்களாலே பூஜிக்கப்பட்ட மூர்த்திகள் எல்லாம் ஆசுரலிங்கங்களாக விளங்குகின்றன. அடுத்ததாக ராவணனாலே பூஜிக்கப்பட்ட பெருமானானவர் ராவணேஸ்வரர் என்ற பெயரிலே விளங்குகின்றார். இந்த மூர்த்திகள் எல்லாம் ஆசுரலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தார் போல பாணாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன், அவன் பன்னிரண்டு கோடி பானலிங்கங்களை, இந்த பானலிங்கங்கள் என்பன நதிகளிலே அந்த நதியினுடைய பிரவாகத்திலே உருண்டு உருண்டு ஓடி அது லிங்க வடிவத்தை அமைந்திருக்க, லிங்க வடிவை பெற்றிருக்கக்கூடியன அவைகள் பானலிங்கங்கள் என்று பெயர். அந்த பானலிங்கங்களை எல்லாம் பன்னிரண்டு கோடி பன்னிரெண்டாயிரம் கோடி பானலிங்கங்களை இந்த பாணாசுரன் பூஜித்தான் என்று சைவ சமய புராணங்கள் எல்லாம் குறிப்பிடும். அவைகளை எல்லாம் பூஜித்து கங்கை, யமுனை, நர்மதை முதலான நதிகளில் எல்லாம் அந்த பானங்களை அவன் விட்டுவிட்டதாக சொல்லப்படுகிறது. அவைகளெல்லாம் பானலிங்கம் என்று பெயர். வெவ்வேறு ஆலயங்களிலே நாம் பார்க்கும் பொழுது காசி விஸ்வநாதர் என்ற பெயரிலே காசியிலே கங்கையிலே எடுத்த மூர்த்தி முதலானவைகள் எல்லாம் விளங்குவார்கள். அதே போல நர்மதேஸ்வரர் என்று நர்மதை நதியிலே எடுக்கக்கூடிய பானலிங்கங்களை எடுத்து லிங்க வடிவத்திலே ஆவுடையாரோடு அமைத்து பீடம் அமைத்து பூஜித்தல் என்பது ஆகம விதிகளிலே வழக்கங்களிலே இருக்கின்றன. இவைகளெல்லாம் அந்த பாணாசுரனாலே பூஜிக்கப்பட்ட அந்த பானலிங்கங்களாக நீரினாலே தோன்றி நீரினுடைய சுழற்சியினாலே தோன்றி இருப்பன என்பதனாலே அதற்கு பானலிங்கங்கள் என்று பெயர். இவ்வாறு ஒவ்வொரு ஸ்தலத்திலும் இருக்கக்கூடிய மூர்த்திகள் அவர்கள் அந்தந்த தேவர்களாலும் ரிஷி முனிவர்கள் முதலானோர்களாலும் அம்பிகையினாலும் பூஜிக்கப்பட்ட அந்த தன்மையினாலே சிறப்பு பெற்ற மூர்த்திகளாகவும், தானே சுயம்புவாக தோன்றி இருக்கக்கூடியதனாலே சிறப்பு பெற்ற மூர்த்திகளாகவும் இருப்பது என்பது இந்த மூர்த்தி சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த ஸ்வயம்பு ஸ்வயம்புலிங்கம் முதலானவைகளுக்கெல்லாம் சில இந்த குறிகள் எல்லாம் இருக்கும். இந்த தேவர்களாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்களுக்கும் ஆங்காங்கே சில குறிகள் இருக்கும். சில இடங்களிலே காமதேனுவினாலே பூஜிக்கப்பட்ட லிங்கங்கள் இருக்கும். அங்கே காமதேனுவினுடைய கால் குழம்பு இடறி அதனுடைய அந்த அச்சு முதலானவைகள் எல்லாம் அந்த லிங்கத்தில் காண்பதாக, இதெல்லாம் அந்த மூர்த்தியினுடைய சிறப்பாக பல்வேறு இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அந்த மூர்த்தியை வெவ்வேறு விதமான தேவர்கள் முதலானோர்கள் பல காலம் அந்த ஸ்தலத்திலே தங்கி அந்த பெருமானை வழிபட்டு பெரும் வரங்களை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது பெரும் சாபம் முதலானவைகளில் இருந்து விமோசனம் அடைந்துள்ளார். ஆக இந்த உலகத்திலே இந்த உயிர்கள் மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறப்பதற்கு காரணம் நாம் செய்த வினைகள். ஆக இந்த நல்வினை தீவினைகளை எல்லாம் போக்கிக் கொள்ள இந்த சிவபெருமானுடைய வழிபாடு என்பது மிகவும் முக்கியமானது. மறைகொண்டு அம்மனத்தானை மனத்துளே நிறை கொண்ட நெஞ்சின் உள்ளுற வைமினோ கரைகண்டன் உரையும் கடம்பந்துறை சிறை கொண்ட வெவ்வினை தீர தொழுமினே என்பது நமது தலத்தினுடைய திரு கடம்பந்துறை தலத்தினுடைய தேவாரம். ஆக சிறை கொண்ட வெவ்வினை, இந்த வினைகளினாலே ஆகப்பட்ட சிறையிலே நாம் இருக்கின்றோம். இந்த சிறையை விட்டு நாம் நீங்க வேண்டும் என்றால் சிவபரம்பொருளை நாம் அவரிடத்திலே நாம் பக்தி செய்ய வேண்டும். அவரை தலங்கள் தோறும் சென்று தரிசிக்க வேண்டும். அந்த சிவபுண்ணியங்களை செய்வதனால் மூலமாகத்தான் இந்த வினையாகிய சிறையிலிருந்து நாம் எல்லாம் வெளிப்பட முடியும் என்பது அப்பர் பெருமானுடைய வாக்காக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மூர்த்தி சிறப்பு, தல சிறப்பு, இந்த தலங்களிலே வெவ்வேறு விதமான ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமே ஆனால், ஐராவதம் என்று சொல்லக்கூடிய அந்த யானை தன்னுடைய சாபம் நீங்குவதற்காக, இந்த துர்வாச முனிவரனாலே ஏற்பட்ட அந்த சாபம் நீங்குவதற்காக நூறு ஆண்டுகள் அந்த காட்டு யானையாக திரிகின்றது. திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய அந்த மதுரை நகரம் இப்பொழுது நகரமாக இருக்கிறது. முற்காலத்திலே அது கடம்ப வனமாக இருக்கின்றது. அந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டிலே வரும் பொழுது அந்த ஸ்தலத்திற்குள் அந்த மூலலிங்கமாக இருக்கக்கூடிய அந்த சொக்கநாத பெருமான் இருக்கக்கூடிய அந்த அந்த வனத்திற்குள், கடம்ப வனத்திற்குள் அப்பொழுதுதான் இந்த காட்டு யானையாக இருக்கக்கூடிய அந்த ஐராவதம் அது அந்த பகுதிக்கு செல்லுகின்றது. அந்த அங்கே சொக்கநாத பெருமானை சுயம்பு லிங்கமாக விளங்கக்கூடிய பெருமானை காண்கிறது. அதன் பிறகு அந்த யானையானது பெருமானுடைய அருளாலே அங்கே அந்த வினை தீரக்கூடிய காலம் வரும் பொழுது பெருமானுடைய அருளாலே அறிவு விளக்கம் பெற்று பெருமானுக்கு அனுதினமும் பூஜை செய்வதாக வெள்ளை யானை வழி வழிபட்ட சருக்கம் என்பது திருவிளையாடல் புராணத்திலே இரண்டாவது படலமாக விளங்குகிறது. அதே போலத்தான் திருவிடைமருதூர் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலே அந்த மன்னனுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம், பல ஸ்தலங்களிலும் சென்று நீங்காத அந்த பிரம்மஹத்தி தோஷம் அந்த நீங்கக்கூடிய காலத்திலே அவன் அந்த திருவிடைமருதூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தலத்திற்கு அவன் செல்லுகின்றான். அங்கே அந்த தலத்தினுடைய மகிமையாலும் மற்றும் அந்த மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த மகாலிங்க பெருமானுடைய மகிமையாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷமானது அந்த மன்னருக்கு அந்த திருவிடை மது மருதூர் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலே நீங்குகிறது. இது மட்டுமல்லாமல் சிங்கவர்மன் என்று என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனானவன் தன்னுடைய உடலிலே சில அவனுடைய பாவ வினைகளினாலே சிங்கம் போன்று அந்த உடலில் எல்லாம் தோளில் எல்லாம் ஒரு விதமான நோய் போல வந்து விடுகின்றது. அவைகளெல்லாம் நீங்கும் காலத்திலே அந்த மன்னனானவன் தில்லை சிதம்பரத்தை அடைந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்திலே மூழ்கி பொன்னுடல் என்று சொல்லக்கூடிய அந்த பிரகாசத்தை அவன் அங்கே பெறுகின்றான். அதன் மூலமாக அவன் ஹிரண்யவர்மன் என்ற பெயரை பெறுகின்றான். இவ்வாறு அந்த தலத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாம் அந்த மூர்த்தியின் சிறப்பாலும் அந்த தலத்தினுடைய சிறப்பாலும் பெருமை பெறுகின்றது. சிவாகமங்கள் சொல்லும் பொழுது மூல மூலலிங்கமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அந்த சந்நிதிக்கு நேராக இருக்கக்கூடிய தீர்த்தம் என்பது ஒரு சிவதீர்த்தமாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது அந்த சிவபரம்பொருள் இருக்கக்கூடிய அந்த மூலலிங்கம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து ஒரு தண்ட பிரமாணம், ஒரு தண்டம் என்றால் மூன்று முழம் என்பது ஒரு தண்டம். ஆக அந்த மூலலிங்கத்தில் இருந்து மூன்று முன் நூறு தண்ட பிரமாணம், அதாவது முன்னூறு அடிக்குள் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாம் சிவ தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்றன.
ஆக அவற்றை சிவகங்கை என்று சிறப்பித்து சொல்வதும் உண்டு. இவ்வாறாக விளங்கக்கூடியவைகள் எல்லாம் இந்த சிவ தீர்த்தம் என்று ஆகமங்கள் சொல்லுகின்றன. ஒவ்வொரு ஆலயத்திலும் பெருமானுக்கு அபிஷேகத்திற்கென்று தனியாக ஒரு தீர்த்தமானது வைத்திருப்பார்கள். பொதுவாக ஒவ்வொரு தீர்த்தங்கள் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்படுமேயானால், தில்லை சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய பிரதானமான தீர்த்தமாக விளங்கக்கூடியது சிவகங்கை திருக்குளம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தம். இருப்பினும் நடராஜ பெருமானுடைய அபிஷேகம் பூஜை முதலானவைகளுக்கெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடிய தீர்த்தம் என்பது அந்த பெருமானுடைய சந்நிதியினுடைய தென்கிழக்கு பாகத்திலே இருக்கக்கூடிய ஒரு கிணறு. அதற்கு பரமானந்த கூபம் என்று பெயர். நடராஜ பெருமான் ஆடக்கூடிய அந்த திருநடனம் என்பது ஆனந்த தாண்டவம். அதை முக்தான்மாக்கள் அனுபவிக்கும் பொழுது அதற்கு பரமானந்த தாண்டவம் என்று பெயர். அதற்கு மேல் ஆனந்தம் இல்லை என்பதால் அதர் அது பரமானந்தம் என்று சொல்லக்கூடியது. அதற்கு மேல் ஒரு ஆனந்தம் கொடுக்கக்கூடிய நடனத்தை யாருமே செய்ய முடியாது என்பதனாலே அந்த பெருமான் ஆடக்கூடிய அந்த திருக்கூத்திற்கு பரமானந்த தாண்டவம் என்று பெயர். அந்த பரமானந்த தாண்டவத்தை ஆடும் மூர்த்தியினுடைய தென்கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்திற்கு, அந்த கிணற்றிற்கு பரமானந்த கூபம் என்று பெயர். ஆக அந்த பரமானந்த கூப தீர்த்தத்தினாலேதான் பெருமானுக்கு அபிஷேகம் பூஜை முதலானவைகள் எல்லாம் இன்றளவும் நடைபெறுகின்றது என்பது அந்த தீர்த்தத்தினுடைய தனிச்சிறப்பு. இவ்வாறு ஒவ்வொரு ஆலயத்திலும் பெருமானுடைய அபிஷேகத்திற்கு என்று ஒரு தீர்த்தமானது இருக்கும். அது மட்டுமல்லாது புனித தீர்த்தங்கள் பல்வேறு விதமாக விளங்கும். நமது திரு வாட்போக்கி என்று சொல்லக்கூடிய ஐயர்மலை சிவாயமலை தலத்திலே பெருமான் ஆயிரத்தி பதினேழு படிகள் மேல் ஏறி பெருமானை தரிசிக்க வேண்டும். இந்த மலையிலே வெவ்வேறு தேவர்களாலும் வெவ்வேறு முனிவர்களாலும் ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தங்கள் என்று ஏழு எட்டு தீர்த்தங்கள் இருக்கின்றன. ஆனாலும் பெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்படக்கூடியது என்பது காவிரி தீர்த்தம் மட்டுமே இங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஐயர்மலை என்ற ஸ்தலத்திலே இருந்து திருவாட்போக்கி தலத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த திரு கடம்பந்துறைக்கு அருகிலே இருக்கக்கூடிய காவிரி துறையிலிருந்து அனுதினமும் இங்கே சிவாச்சாரிய பெருமக்களும் தீர்த்த பண்டாரங்களும் மற்றும் இந்த காவிரி தீர்த்தத்தை பெருமானுக்கு சமர்ப்பிப்பதற்கு காரணமாக இருந்த ஆரியராஜா என்று சொல்லக்கூடிய வம்சத்தவர்களும் இன்றளவும் பெருமானுக்கு இந்த காவிரி நதியிலிருந்து இந்த தீர்த்தத்தை முறையாக எடுத்துக்கொண்டு சென்று நடைபயணமாகவே குடத்திலே எடுத்துக்கொண்டு சென்று எட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அதன் மேல் ஆயிரத்தி பதினேழு படிகள் ஏறி சென்று பெருமானுடைய அந்த அபிஷேக தீர்த்தம் என்பது காவிரி தீர்த்தத்தை தவிர மற்ற தீர்த்தங்கள் அங்கே பயன்படுத்தப்படுவதில்லை. இருப்பினும் ஸ்தலத்திலே வெவ்வேறு விதமான தீர்த்தங்கள் வெவ்வேறு காலத்திலே அமைக்கப்பட்ட தேவர்களாலும் ரிஷி முனிவர்களாலும் அமைக்கப்பட்ட தீர்த்தங்கள் எல்லாம் இருக்கின்றன. இன்றைய காலத்திலே பல்வேறு ஆலயங்களிலே இந்த திருப்பணி காலத்திலே ஆலயத்தில் வளாகத்தில் இருக்கக்கூடிய கிணறுகள் பலவைகள் எல்லாம் இன்றைய நவீன காலத்திலே போர் முதலானவைகளை போடப்படும் பொழுது அந்த தீர்த்தங்கள் எல்லாம் மூடுகின்றார்கள். அவ்வாறு மூடுவது என்பது மிகவும் ஒரு தவறான விஷயமாக இருக்கிறது. ஆலய திருப்பணியிலே ஈடுபடக்கூடியவர்கள் மற்றும் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் எந்த ஆலயத்திலும் இந்த தீர்த்தத்தை ஒரு விளங்கக்கூடிய ஒரு குளம் அல்லது விளங்கக்கூடிய ஒரு கிணறு முதலானவற்றை, அதாவது ஆலய வளாகத்திலே இருக்கக்கூடிய கிணறு முதலானவற்றை எல்லாம் அவ்வாறு மூடுதல் என்பது கூடாது. அவற்றையெல்லாம் முறையாக பராமரித்து அந்த அபிஷேகம் முதலானவற்றிற்கு உண்டான தீர்த்தம் எல்லாம் எவ்வாறு இன்றைய காலத்திற்கு தக்கவாறு அந்த தீர்த்தங்களில் இருந்து எடுக்கப்பட வேண்டுமோ அவ்வாறு எடுப்பதற்கான முயற்சிகளை எல்லாம் செய்து அதை பாதுகாத்து தூய்மையாக்கி காலத்திலே அவைகளை எல்லாம் செப்பனிட்டு அதை பராமரிப்பது என்பது ஆலயத்திலே விளங்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் அனைத்து சிவபக்தர்களுக்கும் அதிலே அதனுடைய கடமை என்பது உண்டு. ஏனென்றால் அவ்வாறு அந்த சிவபுண்ணியத்திற்காக சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்காக பல காலம் ஏற்படுத்தப்பட்ட அந்த தீர்த்தங்களை எல்லாம் நாம் சாதாரணமாக கருதி அவைகளை எல்லாம், ஏனென்றால் அவைகள் எல்லாம் பொதுவாக ஒரு தீர்த்தத்தை அமைப்பது என்பது ஒரு கிணறு வெட்டுவது அல்லது குளம் வெட்டுவது, அதனால் கிராமம் பயனடைகிறது, மக்கள் பயனடைகின்றார்கள் என்று இருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் பசு புண்ணியம் என்று சொல்லுவார்கள். ஆனால் சிவபரம்பொருளுக்காக ஒரு குளத்தை அமைத்தல், சிவபரம்பொருளுக்காக ஒரு கிணறை வெட்டுதல் என்பதெல்லாம் ஒரு பதி புண்ணியமாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த பதி புண்ணியத்திலே நாயன்மார்கள் எல்லாம் இந்த பதி புண்ணியத்திலே ஈடுபட்டு திருவருளை பெற்றிருக்கின்றார்கள். தண்டியடிகள் நாயனார் கமலாலய திருக்குளத்திலே திருவாரூரிலே அதை செப்பனிட்டு திருப்பணிகளை எல்லாம் செய்கின்றார். தன்னுடைய கண்கள் இரண்டும் இழந்த போதிலும் கூட அந்த நாயனார், தண்டியடிகள் நாயனார் அந்த திருவாரூர் திருக்குளத்தினுடைய திருப்பணியை செய்து சிறப்பு செய்திருக்கின்றார். இதெல்லாம் திருவருளாலே நடக்கக்கூடியது. ஆக நம்மால் இயன்ற அளவுக்கு இந்த தீர்த்தங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டுமே தவிர அவற்றையெல்லாம் மூடுவது என்று சொல்லக்கூடிய ஒரு சிவ அபராத செயலை நாம் செய்யக்கூடாது.
இந்த தீர்த்தங்களை பற்றி சொல்லும் பொழுது பொதுவாக ஒரு தீர்த்தத்தை சிவபரம்பொருளுக்கு என்று அமைப்பது என்பது ஒரு சிவபுண்ணியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதைவிட ஆயிரம் மடங்கு புண்ணியம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சிவ தீர்த்தத்தை, சிவபெருமானுடைய ஆலயத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை செப்பனிட்டு அதுல இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் நீக்கி அதை பராமரிப்பதினாலே ஏற்படும் என்பது சிவபுண்ணிய தெளிவு என்று சொல்லக்கூடிய நூலிலே காட்டப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைய தினத்திலே பல்வேறு விதமான ஆலயங்களை புதிதாக கட்டுவதை விட ஆலயங்கள், மடாலயங்கள், ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருக்குளங்கள் இவைகளெல்லாம் அந்த பழுதுபட்டிருக்கக்கூடியவைகளை மீண்டும் சரி செய்து ஜீரணோத்தாரணம் என்று சொல்வார்கள். அவைகளெல்லாம் மீண்டும் பழுது நீக்கி நன்றாக அதை உபயோகப்படுத்துமாறு செய்தல் என்பது ஒரு மிகுந்த சிவ புண்ணியமாக இருக்கிறது. அது ஆயிரம் குளங்களை வெட்டிய பலனை தரக்கூடியது அந்த பதிபுண்ணியமாக இருக்கிறது என்பதை அச்சிந்திய விஸ்வ சாதாக்கியம் என்று சொல்லக்கூடிய உபாகமம், அதிலே புண்ணிய விதி, புண்ணிய நிர்ணய விதி என்று சொல்லக்கூடிய இரண்டு படலங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆக இதை காணக்கூடிய அடியார் பெருமக்களும் ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் இந்த சிவ தீர்த்தங்களை, ஆலயத்திலே இருக்கக்கூடிய கிணறு, குளம் முதலானவைகளை எல்லாம் தூய்மையாக பராமரிப்பதற்கு தேவையான தங்களுடைய உதவிகளை செய்து அந்த சிவபுண்ணியத்தை பெற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நாம் வரக்கூடிய வாரங்களில் எல்லாம் இந்த சிவாலயங்களிலே விளங்கக்கூடிய தீர்த்தங்களினுடைய சிறப்பை தொடர்ந்து காண்போம் என்பதை தெரிவித்து இன்றைய ஞான பூஜையை நிறைவு செய்யும். வான்முகில் விழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ.